அனைவருக்கும் வணக்கம் நம்பர்களை நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருக்குறளில் பொறையுடைமை அப்படின்ற அதிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் பழைய எய்த்து புக்கில் வந்து ஃபுல்லாகவே இருக்குது புறையுடைமை அப்படின்ற டாப்பிக்கை வந்து இருபது அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க இந்த வீடியோ மட்டும் அதாவது இந்த எயித்து புக்கு மட்டும் படித்தா போதுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதும் புறையுடைமையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இதை தாண்டி எங்கேயும் கேட்க முடியாது ஏன்னா சொல்லும் பொருளும் திருக்குறள் எல்லாமே வந்து இதில் முழுமையாக இருக்குது ஸோ அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஒரு கொஸ்டின் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டிஎன்பிசியில் ஓகேவா நம்பர்களை இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க புதுசாக யாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இது போல திருக்குறள் நிறைய தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ திருக்குறள் போட்டிருக்காங்க டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய பிளேலிஸ்ட் திருக்குறள் அதாவது அன்புடைமை பண்புடைமை ஒழுக்கமுடைமை இந்த மாதிரி நிறைய திருக்குறள் வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன் அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம் நம்மளுடைய டெலிகிராமில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் இருந்தீங்கன்னா அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நபர்களை வீடியோ பார்க்க ஆரம்பிக்கலாமா நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு லைக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க நியூவாக பார்க்கறவங்களும் ஒரு லைக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்க்கலாம் திருக்குறள் பொறையுடைமை அதாவதுங்க பொறையுடைமைனா என்னப்பா பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா பொறையுடைமை அப்படின்னு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொழுதுங்க பொறை அப்படின்னா பொறுமை அப்படின்னு சொல்லி அடுத்தங்க பொறை அப்படின்னா என்னது பொறுமை அப்படின்னு சொல்லி அடுத்தோம் அதாவது பிறர் செய்யக்கூடிய துன்பங்கள் நமக்கு யாராவது ஒரு ஆள் ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுக்குறியா துன்பம் செய்கிறான் இப்போ நமக்கு ஒரு துன்பம் எடுத்துக்காட்ட சொல்கிறேன் இப்போ நம்ம நல்லா டீமிஸ் படிச்சுட்டு இருப்போம் எத்தனை வருஷம் படிக்கிற அப்படின்னு சொல்கிறான்னு பார்த்தீங்களா அதுவே நமக்கு ஒரு துன்பம் ஏன் தெரியுமாங்க அவன் சொன்னது மனசில் ஆழமாக அந்த பாதிப்பு ஏற்படுத்தும் சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி தான் ஓகேவா ஸோ இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன துன்பங்கள் ஏதாவது ஒரு அடிச்சுட்டேன் ஏதோ ஒரு துன்பம் வந்துச்சுங்க மனதில் உள்ளயோ உடலில் ஒரு துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம பொறுத்துக்குறோம் பார்த்தீங்களா அதுதான் வந்து பொறை அதாவது புறையுடையமே சொல்லுவாங்க பொறையுடையமேன் என்னது துன்பத்தை பொறுத்துக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி அடுத்தோம் பாருங்கள் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பல டைப்பில் டிம்பிஸில் இதை கேட்டுகிட்டு இருப்பாங்க இது என்ன அணின்றது ஒய்யாமல் கேட்பாங்க என்ன அணின்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி அதாவது போல அப்படின்னு வந்து போல புறைய அண்ணன் என்ன இன்ன அற்று இற்று இந்த மாணிக்க வேர்ட்ஸ் வந்தாலே அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓமயனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த குறள் ஓமயனி இந்த குரலை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிலம் அவன் நிலம் என்ன அது மண் இருக்குல்ல நம்ம மண்ணை தோண்ட தோண்ட அந்த மண்ணை நமக்கு எதாவது செய்தா ஒன்றுமே செய்யாது அதனால் அந்த மண் அதாவது நிலமானது தன்னை தோண்டுபவரையும் பொறுத்து கொள்ளுது நம்ம எவ்வளோ தோணாலும் எவ்வளோ மண்ணை தோணாலும் என்ன செய்யுது நம்மளால் ஒன்றுமே செய்ய மாட்டுது அதை தோண்ட தோண்ட எப்படி அதை தாங்கிக்கிறதோ தோண்டு போய் தாங்குவது போல் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இழிவுபடுத்துவது நம்மளை கேவலமாக பேசுகிறவங்க நம்மளை மட்டமாக பேசுகிறவங்க அப்படி நம்மளை கிண்டல் பண்ணி பேசுகிறவங்க சொல்லுவோம்ல ஸோ இந்த மாதிரி மாதிரிக்கே நம்மளை இழிவுபடுத்தி பேசுவாங்கள அவங்கள வந்து பொறுத்து கொள்வது சிறந்த பண்புன்னு சொல்கிறாங்க ஸ்டார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள் நிலமானதே தன்னை தோண்டு போகிற பொறுத்துக்கொள்வது போல் நம்மை இழிவுபடுத்துவதையும் நாம் பொறுத்து கொள்வதை சிறந்த பண்பு என்று திருவள்ளுவர் கூறுகிறார் இந்த குரலில் இதனுடைய சொற்பொருள் பார்த்தோம்னா அகழ்வாரை அப்படின்னா அகழ்னா அது அகலமாக தோண்டுப்பான்னு நம்ம சொல்கிறோமா அப்போ அகழ்னா என்னது தோண்டுபவரை அதுன்னு அடுத்த விடை அகழ்பவரைனா தோண்டு கொண்டு போவார் இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர் இகழ்வானாரு நம்மளால் இழிவுபடுத்துகிறவர் இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாங்க தலை அப்படின்னா சிறந்த பண்பு தலைன்னா என்னது இந்த குரலை கொடுத்துட்டு இதில் தலை என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா தலை என்பது சிறந்த பண்பை குறிக்கிறது என்பது சரியான அப்படி நண்பர்களை அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு பார்க்கணுமா கேட்டிங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம் ஓகேவா பொறுத்தல் தல் தல் அல் ஐ கை இந்த மாதிரிக்கு சி இதில் முடிஞ்சாலும் என்னென்னு பார்த்துருக்கோம் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் ஸோ தொழிற்பெயர் அதுக்கப்புறம் அகழ்வார் இகழ்வார் இந்த மாதிரிக்கு படித்தவர் அவ் இந்த மணிக்க வர் அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வினையால் இணையும் பெயர் என்பது விடையாக அமையும் நண்பர்களை ஸோ பார்த்துக்குவாங்க பகவத உறுப்பிலக்கணம் பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா பகவத உறுப்பிலக்கணம் நமக்கு தேவையில்லை ஓகேவா ஸோ அடுத்து போயிடலாம் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனும் நன்று இந்த குரல் வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறர் செய்யக்கூடிய துன்பம் அதாவதுங்க பிறர்னா யாருன்னா இன்னொருத்தவர் நமக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க உங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேவா அதாவது இன்னொருத்தர் வந்து நமக்கு செய்யக்கூடிய துன்பத்தை பொறுத்துக்கொள்வது நல்லது இப்போ ஒருத்தவரை இப்போ நானே கேச்சுக்கோங்களேன் சும்மா எடுத்துக்காட்டு உங்களுக்கு ஒரு துன்பம் செய்யணும்னா நான் செய்யக்கூடிய துன்பத்தை நீங்கள் பொறுத்துக்கொள்ளுங்க அது நல்லது ஆனால் அதை விட சிறந்தது எதுவும் தெரியுமா நான் செஞ்ச துன்பத்தை நீங்கள் மறந்தே போயிருங்க அப்படின்னா அது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லுவார் அதான் என்ன சொல்கிறாருன்னா ஒருத்தவே துன்பம் செஞ்சுட்டேன்ப்பா அதை நான் நான் பொறுத்துக்கிறேன்ப்பா பரவாயில்லப்பா நல்ல பண்பு உனக்கு ஆனால் அவன் செஞ்ச துன்பத்தை நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னா அது என்னென்ன வருத்தம் அதை விட சிறந்தது அதை விட சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லி மறத்தல் அதை இன்னும் நன்று அப்படின்னு சொல்கிறாரு ஓகேவாங்க ஸோ சொற்பொருள் பார்க்கலாம் சொற்பொருள் முக்கியங்க பொருத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் பொறுமையாக இருங்க நடத்தும் இறப்பினை அப்படின்னு பிறர் செய்த துன்பத்தை நியாயம் வச்சுக்கோங்க இறப்பினை என்ன அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தினை நியாயம் வச்சுக்கோங்க அப்புறம் தான் தல் தல் முடிஞ்ச நான் சொன்னேன் தொழில் பெயர் சொன்னால் இங்கே வாங்க தல் இங்கேயும் தல் முடிதா அப்போ தொழில் பெயர் நன்று அப்படின்னா குறிப்பு குறிப்பு வினைமுற்றுங்க பார்த்துக்கோங்க நன்று அப்படின்னா குறிப்பு வினைமுற்று அடுத்து இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார் புரை இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியங்க ஏன்னா இந்த டாபிக் வந்து டீம் பிஸ்ல கேள்வி கேட்பாங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க என்னென்னா இப்போ நம்ம நம்ம வந்து ஏழை வாழைய அதாவது இப்போ அப்படி யோசிக்க மாட்டாங்க நம்ம ஏழை மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேக்ஸிமம் டீம்ஸ் பிடிக்கிற எல்லாரும் பிடிப்போம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருப்போம் கொஞ்சம் ஏழைகளாக தான் இருப்போம் அதுக்கு நம்மளாம் கொஞ்சம் நல்ல ஃபேமிலியாக கொஞ்சம் பணம் இருக்க ஃபேமிலியாக இருந்தால் நம்ம எங்கள் டிஎம்சி படிக்க போகிறோம் ஸோ அதனால் குரூப் ஃபோர் படிக்க போகிறோம் குரூப் டூலாம் படிக்க போகிறோம் அதனால் இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க விருந்தினர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மகிட்ட காசு இருக்காது வறுமையில் இருப்போம் ஐயோ அவங்க வர வர்றாங்களே அவங்களை நமக்கு பிடிக்கும் அவங்களோட நம்ம பேசணும் நான் நினைப்போம் வீட்டுக்கு வரணும் நினைப்போம் ஆனால் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு செலவு செய்ய முடியாது அவங்களுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு இருக்கும் ஸோ அந்த நிலை வந்து ரொம்ப கொடியுது அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க விருந்தினரை வரவேற்க இல்லாதது தாங்கும் நிலை ரொம்ப கஷ்டம் அதாவது வறுமையிலும் ரொம்ப நம்ம வறுமையாக இருக்கிறனால அவங்கள பார்த்துக்க முடியல அதனால் வறுமையில் கொடிய வறுமை அது போல அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் அதாவது அறிவில்லாம அதாவது லூஸ் பாருங்கள் அவங்க செய்யக்கூடிய லூஸ்னா நம்ம வந்து சாரிங்க அந்த மனரீதியா மெண்டலா அடிக்ட் ஆகிறவங்க அவங்க கிடையாது அதாவது அறிவில்லாதவங்க நல்லா நல்லவங்க தான் நல்லா பேசுவாங்க நல்லா இது பண்ணுவாங்க எல்லா அறிவுமே இருக்கும் நல்லா சம்பாதிக்கணும் இருப்பான் எல்லாமே செய்வான் ஆனால் நமக்கு தீமை செய்வான் பாருங்கள் அவங்கள குறிக்கிறார் வல்லுறுதில் அறிவற்றவர் செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்துக்கொள்ளுதல் வலிமையில் சிறந்த வலிமையாகும் புரியுதாங்க வலிமையில் சிறந்த வலிமை என திருவள்ளுவர் எதை கூறுகிறார் டிமிசி கொஸ்டின் கேட்டால் என்ன சொல்வீங்க அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்துக்கொள்ளுதல் இதான் சரியான உடை ஓகே வாங்க வறுமையில் கொடிய வறுமை என எதை குறி குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேள்வி கேட்டால் விருந்தினரை வரவேற்க இயலாத நிலை அப்படின்னு சொல்லி போடணும் இன்மை வறுமை டிஎன்பிசி பிரிவிசு கொஸ்டின் இன்மை வறுமை திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்வி குறித்து வச்சுக்கோங்க இன்மை அப்படின்னா என்னது வறுமை அடுத்து என்ன சொல்கிறாங்க ஓரால் அப்படின்னா தவிர்த்தல் ஓரால் அப்படின்னா தவிர்த்தல் ஞானம் வச்சுக்கோங்க முறை மடவார் அப்படின்னா அறிவற்றவர் மடவார் அப்படின்னாது அறிவற்றவர் இது வந்து எடுத்துக்காட்டு உமை அணி நண்பர்களே ஓகேவா இது என்ன குறளு இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார்புறை என்பது எடுத்துக்காட்டு ஓமயனி அதாவது ஊமயனினில் வந்து போல புறைய அண்ணன் இன்ன அற்று இற்று இதெல்லாம் வந்து வெளிப்படையாக வரும் எடுத்துக்காட்டு ஓமனியில் வந்து இந்த போல புறைய அண்ண இற்று அந்தது மறைந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அணிகள் பார்க்கும்போது பிரீஃப்ஃபாக சொல்கிறேன் இப்போதைக்கு இந்த நியை தெரிஞ்சுக்கோங்க அதாவது போல என்பது ஊம உருவம் மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு ஓமயணி அவ்வளோதான் அடுத்து பார்த்துடலாமா நாலாவது குரல் என்ன சொல்கிறாங்க நிறையுடைமை நீங்காமை வேண்டின் புறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் புறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது நல்ல குணங்கள் நம்மகிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களிடமே ஏன் விலங்குகள்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணங்கள் நிறையா இருக்கும் இப்போ சும்மா எடுத்துக்காட்ட சொல்லி ஒரு நாய் இருந்துச்சுன்னா அது நல்ல குணம் இருக்காதா ஒரு நாய்கிட்ட நல்ல குண இருக்கும் நம்மள நம்ம ஒரு பிஸ்கெட் போட்டால் ஓடி ஓடி வரும் நம்மளை தேடி தேடி வரும் அதே போல் ஒரு நாய்கிட்ட கூட நல்ல குணம் இருக்கும் ஆனால் அதே நாய் கடிக்கவும் செய்யும்ல ஸோ அந்த மணிக்கு தான் அதாவது நம்ம மனசுங்க நான் சொல்கிறேன் இப்போ நம்மகிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும் நம்மகிட்ட தீய குணங்கள் இருக்கும் நீங்கள் எல்லாம் என்ன நம்ம என்னோம் நம்ம எல்லா நல்லவனாக இருக்காது நம்மளா நடப்போம் யாரும் நம்ம கெட்டவனாக இருக்கணும் நினைப்போமா நினைக்க மாட்டோம்ல ஸோ அந்த நல்ல குணங்கள் எல்லாமே நம்மை விட்டு நீங்கள் நீங்காமல் நம்மளை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொறுமையை போற்றி காக்க வேண்டும் பொறுமையாக இருந்தாலே போதும் நம்மளோட நல்ல குணம் நம்ம விட்டு போகாது எதாவது ஒரு சண்டை வந்துச்சு வச்சிக்கோங்களேன் சொந்தத்துக்குள்ளே நம்ம வாழ்த்தை விட்டுட்டோம்னா நம்ம வந்து கெட்ட வழி ஆகிப்போம் அந்த இடத்துல ஸோ அதனால் அவங்க என்ன சொல்கிற வள்ளுவூர்னால் நல்ல குணங்கள் நீங்காமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் பொறுமையாக இருங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் நீங்கள் நல்ல உணவு உங்கள்கிட்ட போகாது அப்படின்னு சொல்லி வள்ளுவரத்தில் சொல்கிறாரு நிறை அப்படின்னா சால்பு சொற்பொருளில் கொடுக்குறாங்க நிறை அப்படின்னா சால்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தோம் இலக்கணம் குறிப்பு நீங்காமை அப்படின்னு வந்துச்சுனாலே எதிர்மறை தொழிற்பெயருங்க நீங்காமை கொல்லாமை மரவாமை தீராமை இந்த மாதிரிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதாவது ஒரு செயல் எதிர்மறையாக குறிக்கிறதுனால இதை தொழில் எதிர்மறை பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க போற்றி அப்படின்னா வினையச்சம் அதாவது வினையச்சம் என்பது ஈ ஊல முடிஞ்சால் அதை வினையச்சம்னு சொல்லுவாங்க ஸோ போற்றி ஈல முடிஞ்சிருக்கு இதனால இது வினையச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒருத்தாரே ஒன்றாக வை வைப்பார் பொறுத்தாரை பொன்போர் அதாவது இந்த குரல் வந்து டிமிஸ்ல பல டைம் கேட்டிருக்காங்க ஒரு முக்கியமான குரல் என்ன சொல்றாங்கன்னா அதாவது பிற செய்த தீங்கை பொறுத்து அதாவது தீங்கு ஒரு துன்பத்தை கொடுத்துட்டேன்னு தீம்ப உடனே அவனை என்ன பண்ணணும் தண்டிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் அதாவது பின்னாது அடிச்சு விட்டேன் உடனே அவனை அடிச்சு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னா நான் உடனே தண்டிக்கிறேன் ஸோ பிற செய்த தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர்கள் சான்றோர்னால் யார்னா அறிவில் சிறந்தவங்க நல்லவங்க தான் சான்றோன்னு சொல்லுவாங்க ஸோ அந்த சான்றோர் வந்து ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்களாம் ஆனால் ஒருத்தன் செய்த தீமை பொறுத்து கொண்டவனை அதாவது பொறுத்து கொள்பவரை பொன் போல் பொண்ணான தங்கம் தங்கம் போல் மதித்து மனசுக்குள்ளே என்றைக்கி வச்சுக்கிடுவாங்களாம் ஓகேவாங்க புரியுதாங்க ஸோ சொற்பொருள் பார்த்துக்கோங்க ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை இதெல்லாம் டீம்ஸை கேட்டிருக்காங்க அதான் அந்த குரல் ரொம்ப முக்கியம் ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனத்துள் வைத்துக்கொள்வர் ஓகேவா நண்பர்களை அடுத்து இலக்கண குறிப்பு படிச்சுக்கோங்க ஒரு தார் வினையாளர் அந்த சொன்னா தார் தார் தார்ன்னு வந்தாலே அர் அந்த மாதிரி முடிஞ்சாலே வினையாளம் போய் தான் மேக்சிமம் வரும் பொதிந்து அப்படின்னா வினையச்சம் ஞாயிற்றுக்கோங்க தூ அதாவது தூனா தூ எப்படி பிரிக்கலாம் இத்து கூட்டல் ஊன் பிரிக்கலாமா நான் என்ன சொன்னேன் இ அல்லது ஊலை முடிஞ்சால் வினையச்சம்னு சொன்னால் ஸோ ஊலை முடிஞ்சிருக்கா ஸோ இது வினையச்சம் ஒருத்தார் ஒரு நாளே இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இதில் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமானதுங்க இதெல்லாம் பிறர் செய்த தீமையை பொறுத்து கொள்ளாமல் ஒருத்தவன் நம்ம செஞ்ச துன்பத்தை பொறுத்து கொள்ளாமல் அவங்கள தண்டிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் அப்பாடா ஒரு வழி அவனை பழி வாங்கியா சாமி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நம்ம நிம்மதியாக இருப்போம் புரியுதாங்க ஆனால் அந்த துன்பத்தை பொறுத்து அவனுக்கு வந்து நம்ம ஒரு தீமை செஞ்சுட்டியான் அவனுக்கு அந்த திரும்ப நம்ம அந்த தீமையை செய்யாமல் அவனை வந்து பழி வாங்காமல் பொறுத்து கொண்டோம் வச்சுக்கோங்களேன் செஞ்சால் செஞ்சுட்டு போகிறான் போனால் போயிட்டு போகிறான்னு நம்ம பொறுத்து போய்ட்டோம் வச்சுக்கோங்களேன் நம்மளுடைய புகழ் இந்த உலகம் என்னைக்கு இந்த அழிய போகுது அதாவது நிலையா இருக்கும் பாருங்கள் அன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குரலில் வள்ளுவர் சொல்றாரு பொன்றும் துணையும் அப்படின்னா அது உலகம் உள்ளவரை ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ்ங்க நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு பொன்றும் துணையும்னா உலகம் உள்ளவரை அப்படின்னு பொருள் அடுத்து ஒருத்தார் பொறுத்தார் அதே தான் மேலே கொடுத்துருக்குது வினையாளனையும் பெயர் அடுத்து என்ன கொடுக்குறாங்க திறனல்ல தற்பிரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமையானும் நன்று இது நியூ புக்லேயுமே இருக்கும் அதாவது திறனல்ல தற்பிறர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று என்ன சொல்கிறாங்க அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறத்திறகு செய்தாலும் அதாவது ஒருத்தவங்களுக்கு இந்த விஷயம் செய்யக்கூடாது பாவம் அப்படின்னு இருக்கும்ல ஸோ அப்படி செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை முன்னோத்தவே நமக்கு செஞ்சாலும் நம்ம அந்த துன்பத்துக்கு ஐயோ செஞ்சிட்டானே அப்படின்னு சொல்லி அந்த துன்பத்துக்கு மனம் மருந்தி அதை அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாத நல்லது அதாவது அந்த துன்பத்துக்கு நம்ம மறந்துடும் அதை அதாவது ஒருத்தர் வந்துங்க நமக்கு செய்யவே கூடாது துன்பத்தை ஒருத்தன் செஞ்சு விட்டான் அந்த துன்பத்தை செய்யக்கூடாது யாருமே யாருக்கு செய்யக்கூடாது ஆனால் செஞ்சுட்டேன் அதுக்காண்டி இப்படி செஞ்சுட்டேன் சொல்லி அவனை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது பதிலுக்கு செய்யாமல் அவனுடைய துன்பத்தை வந்து நம்ம என்ன செய்யணும் செஞ்சு தான் செஞ்சுட்டு போகிறேன் விட்டுட்டு அறத்துக்கு மாறான அதாவது நல்ல செயல்களுக்கு மாறாங்க அவனுக்கு நம்ம எந்த தீவுமே செய்ய செய்யாமல் இருக்கணும் செஞ்சிடா செய்யக்கூடாது அப்படின்றத வள்ளுவர் இந்த குரலில் கொடுத்துருப்பாரு செய்யாதிருத்த நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பார் ஸோ திறன் அல்ல அப்படின்னா செய்ய தகாத அப்படின்னு சொல்லி பொருளுங்க நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி நோனா துன்பம் ஓரல்தூற முறையில் ஸோ நொந்துனா வருந்தி அப்படின்னு எடுத்துக்கோங்க நொந்து போயிட்டேடா அப்படின்னு போமுல்ல அதான் வருந்து போயிட்டேடா நடத்தும் அப்படின்னா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்ற விடல் அதாவது ஒருவர் வந்து செருக்கினால் அதாவது ஒருத்தன் பணக்காரனா இருப்பான் அவன் பணக்கார திமிரில் இப்போ சும்மா ஒரு ஊரில் வந்து பணக்கார தமிழ்லாம் என்னென்ன பண்ணுவான் பார்த்துருக்கீங்களா இல்லை நம்மளோட நல்லா சும்மா ஒரு நல்லா படிக்கிறோம்னா கூட ரெண்டு போறாங்க நம்ம வந்து கொஞ்சம் குரூப் ஃபோர் படிக்கிறோம் அவன் குரூப் டூ குரூப் ஒன் லெவலில் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க சாரி குரூப் டூ குரூப் சரி நம்ம குரூப் ஒன் குரூப் டூ குரூப் ஃபோர் படிக்கிறோம் அவன் யூபிஎஸ் படிக்கிறான் கூட வச்சுக்கோங்க அப்படிலாம் இருக்க மாட்டாங்க ஸோ அவன் ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகார வந்துட்டு நம்மளை நீளாடா குரூப் டூ பாஸ் பண்ணி குரூப் ஒன்று பாஸ் பண்ணி ஒரு இலக்கணம் அவனுடைய செருக்கு பணக்காரை வந்து ஏழை மக்கள் பார்க்கல பார்த்து ஒரு செருக்கு அதில் வந்து நமக்கு தீமை செஞ்சாலும் நம்ம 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 பொறுமையினால் வெட்டு அவை என்ன வேணாலும் இல்லை நீ என்ன வேணால் தீமை செஞ்சுட்டு போடா நான் பொறுத்துக்கிறேன் அப்படி நம்மளுடைய பொறுமையால் வெல்ல வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுறாரு புரியுதாங்க மிகுதியான் அப்படின்னு என்ன அர்த்தம் பார்த்தோம்னா மனச்செருக்கு அப்படின்னு அர்த்தம் அதுக்கப்புறம் மிக்கவை அப்படின்னா தீமை தகுதியான்னா பொறுமையால் நம்முடைய தகுதி என்னது நம்ம பொறுமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வள்ளுவர்களை சொல்கிறாரு அடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்தாரை இந்த தாரை இந்த இருவனை முடிஞ்சாலே வினையாள அனுப்பிடுங்க விடல் அப்படின்னா அள்ளியிற்று வியங்குள் முற்று ஜஸ்ட் பார்த்துக்கோங்க அடுத்து துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோர்பவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பற்றற்ற துறவியினும் மேலானவர் யார் டிஎம்பிசி கொஸ்டின்ங்க குறித்து வச்சுக்கோங்க நான் சொல்கிறேன் பற்றற்ற துறவியினும் மேலானவர் யார் திருவள்ளுவர் யாரை பற்றற்ற துறவினும் மேலானு சொன்னா அதாவது வரம்பு கடந்து அதாவது பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் பேசுவாங்க நாட்கள் நரம்புலாம் பேசுகிறடான்னு சொல்லுவோம்ல அதை தான் சொல்கிறாங்க வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் கெட்ட கெட்ட வாரத்தில் வைவாங்க கூட ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மணிக்கு தீய சொற்கள் தீய பேச்சு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்கள ஸோ அந்த மணிக்கு சொற்களை பேசுவவர்கள் நம்ம பொறுத்துக்கொள்கிறோம் பார்த்தீங்களா அவங்க வந்து துறையர் துறவிய வாழ்க்கை வாழ்கிறாங்களா அவங்களோட உயர்ந்தவர்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்கிறாரு வேற என்ன சொல்கிறாரு பத்தாம் கொஸ்ட் வந்துட்டுமா துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர் நடத்தும் ஓகேவாங்க துறவியர்னா யாரு எதன் மீதும் ஆசைப்படாதவங்க அவங்க தான் துறவியர் அதுதான் பற்றின் பற்றினை விட்டவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க இறந்தார் அப்படின்னா வரம்பு செத்து போயிட்டேன்னா வரம்பு கடந்தான் அவ்வளோதான் இன்னா அதுதான் இங்கே குரலில் வந்து கொடுத்துருக்காங்க இன்னா அப்படின்னா தீயை நடத்துவங்க நோக்கீர்ப்பவர் அப்படின்னா பொறுப்பவர் சொல்லும் பொருளாம் முக்கியம் திருக்குறளில் பார்த்துக்கோங்க அடுத்து பத்து என்ன கொடுத்துருக்காங்க உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் பிரியன் இந்த டீம் இஸ் இந்த பாடம் ரொம்ப முக்கியமான பாடங்க ஓகேவா என்ன சொல்றாங்க தம்மை அதாவது தன்னை இகழ்ந்து பேசுகிறான் நம்ம டிமிஸ் படிக்கணும்னா நம்மளோட உலகத்தில் முக்கால்வாசியும் நம்ம இழந்து தான் பேசுவோம் ஏன் தெரியுமா அவனால் முடியாது அதனால் நம்மளை இழந்து தான் பேசுவோம் அதை வந்து நியாக வச்சுக்கோங்க ஸோ ஓகேவாங்க ஸோ நம்ம இகழ்வாரின் தீய சொற்களை கொள்ளணும் நம்மளை இழந்துனா என்னது நம்ம தாழ்த்தி பேசுகிறது நீ வேஸ்ட்டு நீ தேவையில்லாம் படிக்கிற இந்த மாதிரி நம்ம தாழ்த்தி பேசுகிறாங்க அதாவது இகழ்வார்னு நடத்துங்க ஸோ நம்மளை இகழ்ந்து பேசுகிறாங்களே இல்லாட்டி நம்மகிட்ட காசு இருக்காது நம்ம சொந்தக்காரங்களே பார்த்தீங்கன்னா சில காசு வச்சுருப்பாங்க அவங்க வந்து நம்மளை இகழ்ந்து பேசுவாங்க இ வேடா நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க அப்படி கூட வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படி நம்ம நம்ம இகழ்ந்து தீய சொற்களை பேசுகிறாங்க பார்த்தீங்களா அவங்கள நம்ம பொறுத்துக்கொள்வது என்பது உண்ணா நோன்பு இருக்கும் பெரியவர்களோட அதாவது சாப்பிடாமல் நோன்பு இருப்பாங்கள சாப்பிடாமல் நோன்புனால் என்னது விரதம் நடத்தும் சாப்பிடாம விரதம் இருக்காங்களா அவங்களோடைய நாள் பெரியது இது அப்படின்னு கேட்டோம்னா நம்ம இகழ்ந்து பேசுவவங்கள பொறுத்துக்கொள்வது ஸோ இதான் நண்பர்களை இதனுடைய விடை அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க எல்லாமே டீம்ஸ் முக்கியம் நோர்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் நடத்தும் இன்னா சொல் அப்படின்னா தீய சொல் நடத்தும் இன்னா தீயை மேலே பார்த்தோம் இங்கே இன்னா சொல்னால் தீய சொல் அவ்வளோ தான் ஸோ உண்ணா அது அப்படின்னா வினை எச்சமாங்க இந்த தூள முடியுதுல இத்து கூட்டல் ஊழ முடியுதா ஸோ என்ன அப்படின்னா வினையாச்சும் நம்மளே பத்து குரல் பார்த்தாச்சு இது வரைக்கும் முழுமையாக பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணால் பார்க்காதீங்க ஸோ லைக் பண்ணிட்டு போங்க யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இன்னொரு விஷயம் என்னன்னா நம்மளுடைய குரல் நல்லா இருந்துச்சு க்ளாஸ் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் திருவள்ளுவரை பற்றி தனியாக ஒரு குறிப்பாக நம்ம பார்த்துக்கலாம் மேக்ஸிமம் எல்லாமே வந்து சொல்லியாச்சு மேக்ஸிமம் அதாவது எல்லாத்துலேயும் ஒரே இதாக இருக்கும் எதாவது எக்ஸ்ட்ரா குரல் சார் இருக்கா அவ்வளோதானங்க வேணால் பார்த்துக்கோங்க இங்கிலாந்து நாட்டு மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படைத்த நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குறள் பல டைம் ரிப்பீட்டட் கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பத்து உரையில் இருப்பாங்க தருமர் மனக்குடவர் இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாங்க தனியாக திருக்குறளை பார்த்துக்கலாம் குறிப்பாக ஸோ ஓகே நம்பர்களே தேங்க் யூ